இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளை, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த 7வது அதிகாரத்தில் ஆண்டவர் ஆரோனின் வழியாக மோசேயினுடைய வழியாக ரெண்டு முக்கியமான கடும் செயல்களை அந்த எகிப்திய மன்னனுக்கும் மக்களுக்கும் செய்கிறார். ஒன்று, ஆரோனினுடைய அந்த கோலானது அந்த மன்னனுடைய முன்பாக வீசப்படுகிறது. அது பாம்பாக மாறி அங்கு ஓடுவதையும், இதனால் மன்னன் தன்னுடைய மந்திரவாதிகளை எல்லாம் அழைத்து உங்களுடைய கோள்களை எறியுங்கள், அதுவும் பாம்புகளாக மாறுகிறது. ஆனால் ஆரோனுடைய அந்த பாம்பாக மாறியிருந்த அந்த கோளானது மற்ற எல்லா பாம்புகளையும் விழுங்கிவிட்டன. ஆனால் பார்வோன் அதற்கு அஞ்சவில்லை, பயப்படலை. இந்த மனம் இறுகி போயிருந்ததை பார்த்த அந்த கடவுள் மறுபடியும் இன்னும் ஒரு நிகழ்வை நிகழ்த்துகிறார். இவர்கள் இருவரையும் அழைத்து கொண்டு நைல் நதியில உன்னுடைய கோலை அடி என்று சொல்ல அது இரத்தமாக மாறுவதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரேல் மக்களுக்கும் பார்வோன் அரசனுக்கும் அங்கு இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலைகள் முழுவதுமாக இது இரத்தமாக மாறியிருக்கிறது. அவர்களுக்கு குடிக்க தண்ணி கிடைக்காமல் அலைவார்கள் என்று சொல்வதை நாம் பார்க்கும் பொழுது, ஆனால் இதற்கும் பார்வோன் அரசன் மசியாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இது மாறி 7 நாட்கள் ஆகியும் அங்கு மாற்றங்கள் வரவில்லை. என் அன்பு சகோதரமே, கண்டிப்பாக கடினமான உள்ளம் இப்படித்தான் இருக்கும். இறுகி போன உள்ளங்களினுடைய நிலை, கடவுளுடைய அந்த திட்டங்களை புரிந்து கொள்ள முடியாமல் அல்லது செவிசாய்க்காமல் தன்னுடைய எண்ணம்தான் பெரிது என்று சொல்லி இறுகி கல்லான இதயத்தோடு வாழக்கூடிய ஒரு அடையாளமாக பார்வோன் அரசன் இருப்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாமும் பல நேரங்களில் கடவுள் நம்மளை எத்தனையோ சோதனைக்கு உள்ளாக்கியும் நாமும் இறுகி போயிருக்கின்ற அந்த நிலையும் இருந்திருக்கிறது. நம்முடைய உள்ளங்களும் கல்லாக, சில மனிதர்களை இன்னும் மன்னிக்கக்கூட முடியாத அளவுக்கு இறுகி போய் கல்லாக நம்முடைய இதயங்களை வைத்திருக்கிறோமே பார்வோன் அரசனை போல.
மாறுவதற்கு முயற்சி எடுப்போம். இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். ஆண்டவர் மோசேயை நோக்கி, பார், நான் உன்னை பார்வோனுக்கு கடவுளாக வைத்துள்ளேன். உன் சகோதரன் ஆரோன் உன் வாக்கினனாக இருப்பான். நான் உனக்கு கட்டளையிடுவதையெல்லாம் நீ எடுத்துச் சொல்வாய். பார்வோன் தன் நாட்டினின்று இஸ்ரேல் மக்களை போகவிடும்படி அவனிடம் உன் சகோதரன் ஆரோன் பேசுவான். நான் பார்வோனின் மனதை கடினப்படுத்துவதோடு எகிப்து நாட்டில் என்னுடைய அடையாளங்களையும் அரும் செயல்களையும் பெருக செய்வேன். பார்வோன் உங்களுக்கு செவிசாய்க்க மாட்டான். எனவே நான் எகிப்திற்கு எதிராக கை ஓங்குவேன். பெரும் தண்டனை தீர்ப்புகளை நிறைவேற்றிய பின் என் மக்களாகிய இஸ்ரேலை என்னும் படைத்திரளை எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறச் செய்வேன். எகிப்திற்கு எதிராக கை ஓங்கி அவர்கள் நடுவினின்று இஸ்ரேல் மக்களை நான் வெளியேறச் செய்யும்போது நானே ஆண்டவர் என எகிப்தியர் அறிந்து கொள்வர் என்றார். தங்களுக்கு ஆண்டவர் என்ன கட்டளையிட்டாரோ அதையே மோசேயும் ஆரோனும் செய்தனர். பார்வோனிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போது மோசேக்கு வயது 80, ஆரோனுக்கு வயது 83. ஆண்டவர் மோசேயையும் ஆரோனை நோக்கி, அருஞ்செயல்கள் ஒன்று காட்டி உங்களை மெய்ப்பியுங்கள் என்று பார்வோன் உங்களை நோக்கி கூறினால், நீ ஆரோனிடம் உன் கோலை எடுத்து பார்வோன் முன்னிலையில் விட்டெறி, அது பாம்பாக மாறும் என்று சொல் என்றார். மோசேயும் ஆரோனும் பார்வோனிடம் சென்று ஆண்டவர் இட்ட கட்டளைக்கு இணங்க செயல்பட்டனர். ஆரோன் தமது கோலை பார்வோன் மற்றும் அவனுடைய அலுவலர் முன்னிலையில் விட்டெறிந்ததும் அது பாம்பாக மாறியது. பார்வோன் தன் ஞானிகளையும் சூனியக்காரரையும் வரவழைத்தான். எகிப்திய மந்திரவாதிகளாகிய அவர்களும் தங்கள் வித்தைகளால் அவ்வாறே செய்தார்கள். அவர்களுள் ஒவ்வொருவனும் தன் கோலை கீழே இட அவை பாம்புகளாக மாறின. ஆனால் ஆரோனினுடைய கோல் அவர்கள் கோள்களை விழுங்கிவிட்டது. பார்வோனுடைய மனமோ கடினப்பட்டது. ஆண்டவர் முன்னுரைத்தபடி அவன் அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை. ஆண்டவர் மோசேயை நோக்கி பின்வருமாறு கூறினார். பார்வோனுடைய மனமானது இறுகி போய்விட்டது. மக்களை போகவிட அவன் மறுக்கிறான். எனவே காலையில் நீ பார்வோனிடம் போ. அப்பொழுது அவன் தண்ணீரை நோக்கி சென்று கொண்டிருப்பான். அவனை சந்திப்பதற்கு நீ நைல் நதிக்கரையில் நின்று கொள். பாம்பாக மாறிய கோலையும் கையில் எடுத்துக்கொள். நீ அவனிடம் கூற வேண்டியது, எபிரேயனுடைய கடவுளாகிய ஆண்டவர் என்னை உம்மிடம் அனுப்பி வைத்துள்ளார். அவர் சொல்வது, பாலை நிலத்தில் எனக்கு வழிபாடு செய்யும்படி என் மக்களை போகவிடு. நீயோ இதுவரை செவிசாய்க்கவில்லை. என் கையிலுள்ள கோலால் நானே நைல் நீரை அடிப்பேன், அது இரத்தமாக மாறும். நைல் நதியில் உள்ள மீன்கள் செத்துப்போக நைல் நதி நாற்றம் எடுக்கும். எகிப்தியர் நைல் நதி நீரை குடிக்க முடியாமல் திணறுவர். இவற்றால் நானே ஆண்டவர் என நீ அறிந்து கொள்வாய் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்று சொல். மேலும் ஆண்டவர் மோசேயிடம், நீ ஆரோனை நோக்கி உனது கோலை எடு. எகிப்து நாட்டிலுள்ள ஆறுகள், கால்வாய்கள், குளங்கள், நீர்த்தேக்கங்கள் ஆகிய அனைத்து நீர்நிலைகள் மேலும் உன் கையை நீட்டு, அவை இரத்தமாக மாறும். ஆக எகிப்து நாடெங்கும் மரத்தொட்டிகளிலும் கல் தொட்டிகளிலும் இரத்தம் நிற்கும் என்று சொல் என்றார். அவ்வாறே ஆண்டவர் கட்டளையிட்டபடி மோசேயும் ஆரோனும் செய்தனர். ஆரோன் கோலை உயர்த்தி பார்வோன் மற்றும் அவனுடைய அலுவலர் முன்னிலையில் நைல் நதி நீரில் அடித்தனர். நைல் நதி முழுவதும் இரத்தமாக மாறியது. நைல் நதியிலுள்ள மீன்கள் செத்துப்போக நைல் நதி நாற்றம் எடுத்தது. எகிப்தியர் நைல் நதி நீரை பருக இயலாமற் போயிற்று. எகிப்து நாடு முழுவதும் இரத்தமாகவே இருந்தது. இதுபோலவே எகிப்திய மந்திரவாதிகளும் தம் வித்தைகளால் செய்து காட்டினர். எனவே பார்வோனுடைய மனம் கடினப்பட்டது. ஆண்டவர் அறிவித்தபடி அவன் அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை. பார்வோன் தன் வீட்டிற்கு திரும்பி சென்றான். அவன் மனம் இதையும் பொருட்படுத்தவில்லை. எகிப்தியர் எல்லாரும் நைல் நதி பகுதிகளினுடைய குடிநீருக்காக தோண்டினர். ஏனென்றால் நைல் நதி நீரை பருக அவர்களால் முடியவில்லை. ஆண்டவர் நைல் நதியை அடித்து நாட்கள் 7 கடந்தன. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.